கரூரில் ரயிலிலிருந்து தவறி விழுந்த ராணுவ வீரர் தலை துண்டித்து பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் குடும்பத்தினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கரூர் ரயில்வே நிலையத்தில் தினசரி ஐம்பதற்கும் மேற்பட்ட ரயில்கள் வந்து செல்கின்றன. திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த பாஸ்கர் என்ற ராணுவ வீரர் ஒரு மாத விடுப்பு கிடைத்த நிலையில் சொந்த ஊருக்கு செல்ல சத்தீஸ்கர் மாநிலத்திலிருந்து மதுரை நோக்கி சென்ற ரயிலில் பயணித்துள்ளார். கரூர் ரயில் நிலையம் வந்தடைந்த போது ரயிலிலிருந்து இறங்கிவிட்டு மீண்டும் ஓடும் ரயிலில் ஏறும்போது தடுமாறி கீழே விழுந்ததில் ரயில் சக்கரம் தலையில் ஏறியது. இதில் தலை துண்டித்த நிலையில் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். உடலை கைப்பற்றிய ரயில்வே போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் தந்தையை இழந்த குழந்தையின் பிறந்த நாளை சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் கொண்டாடினர். அரக்கோணம் டவுன்ஹால் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் மகேஸ்வரன் கடந்த வாரம் சாலை விபத்தில் சிக்கிய மகேஸ்வரன் மூளைச்சாவடைந்த நிலையில் அவரது உடல் உறுப்புகளான இருதயம், கண், கணையம், நுரையீரல் உள்ளிட்டவை தானமாக வழங்கப்பட்டது. இந்நிலையில் அவரது பெண் குழந்தையின் பிறந்த நாளை தெரிந்து கொண்ட ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் குழு மகேஸ்வரனின் வீட்டிற்கு சென்று குழந்தையின் பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடியுள்ளனர். குழந்தைகள் இறப்பு எண்ணிக்கை வரலாறு காணாத அளவு குறைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகளின் சர்வதேச குழந்தைகள் அவசர நிதியம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஐந்து வயதிற்கு முன்பு இறந்த குழந்தைகளின் எண்ணிக்கை சுமார் நாற்பத்தி ஒன்பது லட்சமாக உள்ளது. இந்த எண்ணிக்கை இரண்டாயிரமாம் ஆண்டிலிருந்து ஐம்பத்தி ஒரு சதவீதம் குறைவு. அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டிலிருந்து அறுபத்தி இரண்டு சதவீதம் குறைவு. உலக சுகாதார அமைப்பு மற்றும் உலக வங்கியுடன் இணைந்து ஐநா சர்வதேச குழந்தைகள் நிதியம் தயாரித்த அறிக்கையின்படி இரண்டாயிரமாம் ஆண்டிலிருந்து வளர்ச்சியடைந்து வரும் நாடுகளில் குறிப்பாக மலாவி, ருவாண்டா மற்றும் மங்கோலியாவில் குழந்தைகள் இறப்பு எண்ணிக்கை எழுபத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமாக குறைந்துள்ளது. இருப்பினும் உலக அளவில் மற்றும் குறிப்பாக துணை சஹாரா ஆப்பிரிக்கா பிராந்தியத்தில் இந்த இறப்பு குறைவானது நிலைத்தன்மையுடன் இல்லை எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.